கடவுள் அருள் தேவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் இந்த பதிவில் துக்கர பயிற்சி அதனுடைய பாவில் தான் ப சொல்ல போகிறோம் சுக்கரனுடைய பார்வை வந்து ஒரு ஒரே பார்வை தான் ஏழாம் பார்வை மட்டுந்தான் சுக்கரன் குண்டு அந்த வகையில் இப்போ சுக்கரன் வருகிற மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இருபத்தேழு நாட்கள் வச்சு அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார் அப்போது மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார் கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார் மகரத்தில் சுக்கரன் போய் அமரப்போகிறார் அப்போது சுக்கரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள் அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும் சுக்கரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன பார்க்குற இடத்துக்கு பலன் என்ன இந்த செவ்வாயும் சுக்கனும் சேர்ந்துருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது ஒவ்வொரு ராசிக்குமா பன்னெண்டு உண்டான பலன் சொல்ல போகிறேன் நீங்கள் கவனமாக கேட்டு நடத்துன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கம் ஓம் குருபியோனம நட்பவி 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 ஓம் காஞ்சிவாசாயி வித்மகே சாந்த ரூபாய தேமிகே தன்னோ சனசேகர் பிரஜோதியார் என்னோ ஆத்மன் மகா கலிபுரம் ஓம் காளிகாசாய்மகே மசானவாசின்னிமிகை தன்னோ அகோர வாராகி பிரஜோதியாத் புதுவவி சுக்கர பேச்சு போது சுக்கரனை பற்றி சொல்லணும் சுக்கரனுடைய இருக்கிற க காலகட்டங்கள் அது இருக்கிற இடம் பார்க்குற இடம் இதை பற்றிலாம் சொல்லணும் பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இதனால் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கரன் இருந்தார் ஏன்டாப்பா அவர் வந்தார் என்ன தான் பண்ணார் ஒன்றுமே புரியல ஒன்றுமே தெரியல அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள் ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது அப்போ சுக்கரனுக்கும் குருக்குமே ஆகாது சுக்கரன் அசல குரு வந்து தேவகுரு இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது ஒரு பக வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும் போக முடியும் பக வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம் பேசிக்க மாட்டோம் அப்படி தான் இருப்போம் ஏனோதானோன்னு இருப்போம் அப்படி தான் அந்த சுக்கரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காமல் இருந்தார் இப்போது மகர ராசிக்கு வந்துவிட்டார் மகர ராசின்றபோது சனியோடைய வீடு நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த வந்த பிறகு நல்லது தான் செய்வார் நட்பு வீடு தான் அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒருடி நேரடி பார்வை கடகராசியில் விழுது அப்போ கடகராசிங்கிறது போது சந்திரனுடையது சந்திரனும் சுக்கரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்த பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ரெண்டுமே பெண்கிரகங்கள் தான் பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கரன் செவ்வாய் சந்திரன் சந்திரன் சுக்கரன் பெண்கிரங்கள்னு சொல்லப்படுது அதனால் அந்த பார்க்குற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்கு போகுது அப்போது இந்த சுக்கரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம் ஒரு கிடும்போது மகராசியில் இருக்க மகராசி போது சனியோடைய வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில் விவசாயம் விவசாயம் நல்லா செழித்து வழங்கும் பயிர்கள் அது எல்லாமே நல்லபடியாக இருக்கும் நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையான விலை பூர்த்தி பண்ணுவாங்க விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க அது இல்லாமல் மகரத்தில் சுக்கரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க அரசாங்கத்தார் மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் இது மாதிரிலாம் நடக்க போகுது அது இல்லாமல் இந்த சுக்கரன் வந்து வாகனக்காரகன் கலத்துறக்காரன் சொல்லப்படுறார் அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது புது புது வாகனங்கள் இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோம்னா இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய கா பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்ருக்காங்க இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் அந்த மாதிரி புது வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது அது வாகனன்றால் ரோட்டில் போகிற வாகனங்கள் மட்டும் இல்லை வாகனம் நீரில் போகிற கப்பல் ரயில் தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம் எல்லாமே வாகனம் தானே வாகனம் தானே போக்குவரத்துக்கு வந்து வாகனம் தானே ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான் அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க அது நடக்கும் இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கியிருக்கும் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபாட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும் கோரிக்கை நிறைவேறும் அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க இந்த சுக்கரப்பயிற்சியில் மகரத்தில் குக்கர் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக பா முன்னேற்றமாக அடைவாங்க அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிங்களாக இருக்கவங்க பெண் நீதிபதியாக இருக்கவங்களுமே பிரபலமாகவாங்க அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும் அரசியல் சினிமாவில் இருக்கங்க எல்லாமே நல்லா சிறந்து விளங்க போகிறாங்க அது ஆனந்தாலும் இருந்தாலும் இது மாதிரிலாம் மகர இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும் அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு ஏன்னா அவர் பார்வை இல்லையா அதனால் நேரடி பார்வை விடுது அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு போய் நல்லா இருப்பாங்க அரசியல் சமூகம் சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றம் ஆவாங்க பெரும்பாலும் சுக்கரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர் அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றம் ஆவாங்க புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும் புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும் அதில் முன்னேற்றம் ஆவாங்க திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க ஒரு படம் தான் விளையவும் அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க அப்படி தான் அந்த காலகட்டம் இருக்க போகுது அந்த மாதிரிலாம் போகுது அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க இது மாதிரிலாம் நடக்கும் கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும் ஷிப்பிங்னு சொல்கிறோம் இல்லையா அதில் உள்ளவங்களாம் நல்ல முன் முன்னேற்றம் அடைவாங்க இதெல்லாமே இந்த நடக்க நடக்கப்போகுது இது இல்லாமல் சுக்கரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கரனுடைய வந்து சுக்கரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது அப்போ அந்த சுக்கரப்பயிற்சிலெல்லாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி லட்சுமி வழிபடலாம் லட்சுமின்னா மகாலட்சுமிட்டு வழிபடணும் அவசியம் இல்லை அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம் தனலட்சுமி தானிலட்சுமி ஆதி லட்சுமி ஐஸ்வர்யலுமி வித்யாலுஷ்மி சந்தான இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம் கிரகலக்ஷ்மி இப்படிலாம் சொல்லப்படுது எல்லா விதமான வழிபாடு லட்சுமியில் வழிபடலாம் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம் சுமங்கலிங்களுக்கு தாம்பரம் கொடுக்கலாம் அவங்க உதவி பண்ணலாம் வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி வித்தியாசம் பண்ணலாம் தானதனம் பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் சுக்கன் இது மாதிரிலாம் பண்ணால் பிடிக்கும் அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் அவர் வந்து சொகுசான வாழ்க்கை ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர் அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கன் நல்ல இடத்துலேருந்து அந்த நல்ல இடத்தை பார்க்குறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெறுவோம் கண்டிப்பாக சாதாரண இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க இது பொது தான் நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக அவங்களுக்கு நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்துருக்கு அதையும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க வீடு வந்து வடிவமைப்பாங்க இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏன்னா அசுரகுரு அவர் அசுரகுருன்ற போது சுக்ரன் அவர் நல்ல இடத்துலருந்து நல்ல இடத்தை பார்க்குறார் அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து முடிவுக்கு வரும் சமாதானமாகப்படுவாங்க நம்மளை கண்டு பயப்படுவாங்க இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க இந்திய நாடு பற்றி பேசுவாங்க இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழி வகுப்பாங்க நிறைய உதவி வாசலாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து இதெல்லாமே நடக்கப்போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிவிட்டு எல்லாமே நடக்கும் இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன் மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுக்கர பயிற்சி பலனை கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஆசையும் சொல்லக்கூடிய பல கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது வந்து பொது பலன்தான் உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம் நான் பிஸியாக இருந்தோன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்னை ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்க்கணும் இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்கப்போன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று சொல்லி வாழ்த்து இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம் கிரக ராசி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்திருக்கார் சுக்கரன் ஏழாம் இடத்துல வந்திருக்கார் அந்த ஏழாம் இடத்துலேருந்து அவர் உங்கள் ராசியை பார்க்குறாரு கடகராசியை பார்க்குறார் ஒன்றாம் இடத்தை பார்க்கறார் அப்போது இருக்கிற இடத்தையும் பார்க்கிற இட தான் இந்த சுக்கர பயிற்சியில் சொல்லப்பாரு நீங்கள் கவனமாக கேட்டு நடக்கும் பெரும்பாலும் ஏழாம் இடத்துல சுக்கரன் வர்றது நல்லது தான் ஏன்னா அவர் கலத்திரக்காரங்கன்று சொல்லப்படுகிறார் உங்களுக்கு ஏழாம் இடம் என்ன கலத்திரம் கலத்திரங்கிறது தான் மனைவி தானே மனைவி மட்டும் இல்லை உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் லைஃப் பார்ட்னர்னால் மனைவின்னு சொல்லுவாங்க பிஸ்னஸ் பார்ட்னர்னால் அது ஆனந்தாலும் பின்னாந்தாலும் உங்களுக்கு தொழில் முறை கூட்டாளின்னு சொல்லுவாங்க இந்த இரண்டு விதமே சுக்கன் வந்திருக்கனால கண்டிப்பாக நல்ல நடக்கும் சுக்கன் வந்து நல்ல அம்சமாக இருக்கக்கூடியவர் சுகபோக வாழ்க்கைக்குரியவர் அப்போது இதனால் வரைக்கும் அவங்க கஷ்டப்படாம கஷ்டப்பட்டிருந்தவங்க கடகராசிக்காரங்களுக்கு மனைவியால் லாபம் கிடைக்கும் மனைவி உறவு ஆதாயம் தரும் அவங்க நட்பு பாராட்டுவாங்க இருக்கவங்களுமே உதவி பண்ணுவாங்க மனைவியோட அண்ணன் தம்பி இருப்பாங்க அப்பா அம்மா இருப்பாங்க அவங்களும் உதவி பண்ணுவாங்க வந்து மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் ம பெண்களால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் சிறப்புகள் எல்லாமே நடக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் சொல்லலை அதெல்லாம் நல்லாயிருக்கும் எதுனா வரைக்கும் சரியாக கவனிக்காமல் வந்துருப்பாங்க தொழில உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க இப்போ அவங்களே வந்து பண்ணுவாங்க நான் பண்ணுறேன் நான் கூட வந்து பார்த்துக்குறேன் எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு வாங்க அதில் நல்லது நடக்கும் உங்களுக்கு போட்டி போட்டு பண்ணுவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் வாழ்க்கை துணையே இல்லாதவங்களுக்கும் ஒரு துணை வரும் சில பேர் வந்து மறுமணத்துக்கு எது பார்த்து நடப்பாங்க அவங்களுக்கும் அந்த மறுமணம் கிடைக்கும் ஏன்னா சுக்கரன் ஏழாம் மட்டு வந்துட்டாலே மேலாம் நடக்கும் மறுமணம் பெரும்பாலும் மறுமணத்துக்கு வந்து அவர் ரொம்ப விசேஷமானவர் கலப்பு திருமணம் மணம மறுமணத்துக்குலாம் ரொம்ப விசேஷமான ஒருவர் கலப்பு திருமணம் என்ன லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நடக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் அதே மாதிரி இரண்டுமே சமசப்தபராசிகள் இந்த ராசியில் பிறந்தவங்க ஒருத்தருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டால் நல்லது ஏன்னா சமசப்தப ராசிகள் ஏழு கேழ் பார்க்குறாங்க அதனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்போ இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்குமே லவ் மேரேஜ் நடக்கும் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும் செகண்ட் மேரேஜ் நடக்கும் இதுமாதிரி நடக்கும் இது இதுமாதிரிலாம் நடக்க போகுது அப்போ சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அதுவும் இல்லாமல் தொழிலில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் இருப்பாங்க அவங்க நல்லது நடக்கும் வேலை செய்கிறத்துல கூட ஒ உழைக்கிறாங்க அவங்களும் ஒரு கூட்டாளி மாதிரி தான் கூட பணிபுரியிறவங்க அப்படி சொல்கிறேங்களா சக ஊழியர் சொல்கிறேன் இல்லையா என்னோடய ஆஃபீஸ் கலிக்குன்னு சொல்லுவோம் அவங்களே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க எல்லாம் பண்ணுவாங்க எல்லாமே நல்லது தான் நடக்க போகுது இருந்தாலும் அந்த சுக்கரன் செவ்வாய் பார்வை இருக்கிறனால நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி தொழிலும் சரி வியாபாரத்துலையும் சரி நீங்கள் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஏன்னா ஏழாம் இடத்துலேருந்து சுக்கரன் வந்து செவ்வாயும் பார்க்குறார் சுக்கரன் செவ்வாய் பார்வை சேர்க்கை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்போது அந்த அவமானப்படக்கூடிய விஷயத்துல கொடுக்கும் அப்போது கெட்ட பேர் வரும் அதுதான் விஷயம் நீங்கள் தவறாக நடக்க முடியலாம் இல்லை அவங்க உங்களை தவறாக விமர்சனம் பண்ணியிருக்கலாம் அது நீங்கள் விலைக்கு வந்துடணும் பெசாமல் வந்துடணும் ஆகியுமெண்ட் பண்ணக்கூடாது வாக்குவாதம் பண்ணக்கூடாது அவங்ககிட்ட அதிகமாக பழக்கங்கள் வச்சக்கூடாது இந்த காலகட்டங்களில் பழக்க வழக்கம் அதிகமாக வச்சுக்கூடாது வேலை உண்டு நம்ம ஒன்றும் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அது நட்பாக இருக்கலாம் உறவாக இருக்கலாம் கூட ஒர்க் பண்ணுறவங்க பார்னர்ஷிப்பாக இருக்கவங்க எல்லாமே இது கண்டிப்பாக நீங்கள் செய்யணும் இருந்தாலும் முடிவு வந்து சுகமாக இருக்கும் ஏன்னால் குரு பார்வை வந்து சுக்கனுக்கு விழுது அதனால் அந்த பார்வை கிடைக்கிறனால உங்களுக்கு முடிவு ஒரு குரு மாதிரி ஒரு பெரிய மிஷன் மூலிமா ஒரு நல்லது பஞ்சாயத்து வச்சு அது நல்லது உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக இது வரும் ஆனால் கண்டிப்பாக முடிவு நல்லாயிருக்கும் தீர்ப்பு சொல்லுவாங்க இல்லையா கோட்டி போனால் தான் தீர்ப்புன்னு இல்லை இப்போலாம் பஞ்சாயத்துலாம் வைக்கிறாங்க அக்கம்பக்கு வீட்டில் ஒருத்தரில் இருக்கிற பெரிய மனுஷன் இருப்பாங்க ஒருத்தர் அவங்களே பஞ்சாயத்து பண்ணுவாங்க அவங்களாம் பஞ்சாயத்து பண்ணி போல் போய் முடியாத விஷயந்தான் கோர்ட்டுக்கு போகும் இப்படி தான் எங்கேயுமே நடக்குது எடுத்த கோர்ட்டுக்கு யாரும் போயிட மாட்டாங்க அப்போது அது மாதிரிலாம் நடக்கும் பஞ்சாயத்தில் உங்கள் முடிவு நல்ல சுகமாக இருக்கும் அந்த ஏழாம் மட்டத்தில் ஒன்றாம் இடத்தை பார்க்குறனால உங்கள் ராசி பார்க்குறாருல அதே சொல்லணும்ல இல்லை அப்போ உங்கள் ராசியை பார்க்கறனால உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் பழிச்சிடும் சுக்கரன் சந்தோஷமாக இருக்கிறவர் நல்லா இருக்கணுன்றது இப்போ உங்களுக்கு மனசு தோணும் இது வரைக்கும் எப்படின்னா எதிர்ப்பு நினைப்போம் நல்ல நல்ல ட்ரெஸ் போடணும் நல்லா வண்டி வாங்கி போகணும் நல்லா அனுபவிக்கணும் நல்லா சந்தோஷ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின் தான் நினைப்பீங்க அதெல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதுக்கெல்லாம் முயற்சி எடுப்பீங்க கண்டிப்பாக வந்துடும் கிடைச்சிடும் அது மாதிரி இருக்குது சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க உங்கள் ராசி பார்க்குறனால அதனால் ரொம்ப விசேஷமாக இருக்க போது கடல் கடந்து வாங்கிக்கலாம் சிறப்பாக இருக்கும் அதனால் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கும் அது மூலிமா நல்ல பயணங்கள் நிறைய கிடைக்கும் அது முக்கியமாக சொல்லணும் ஏழாம் இடன்றது சுக்கரன் வந்திருக்கனால அவர் உங்கள் கடகராசியை பார்க்கறனால கடகராசின்றது சரராசி நீர் ராசின்னு சொல்லுவாங்க அப்போ பயணங்கள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு அது மூலியமாக நல்லது நடக்கும் நடக்க நடக்கப்போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறைகள்னு பார்க்கும்போது அம்மன் வழிபாடு தான் பெரும்பாலும் சுக்கனுக்கும் மகாலட்சுமி அம்சம் முருகனுடைய மனைவியான வள்ளியோட அம்சமாக சொல்லப்படுது உங்கள் ராசியில் ராசி அதிபதி சந்திரன் அவரும் அம்மனுடைய அம்சமாக தான் சந்திரன் பெரும்பாலும் அம்மன் வழிபாடு உங்களுக்கு வந்ததாக இருக்கும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு பண்ணலாம் சாந்தஸ்வரூபினா இருக்கிற அம்மன் மகாலட்சுமி வணங்கலாம் கற்பகாம்பால் வணங்கலாம் அந்த மாதிரி நல்ல பெயர் கொண்ட காமாட்சி அவங்கள வணங்கலாம் மீனாட்சி வணங்கலாம் விசாலாட்சி வணங்கலாம் இந்த மாதிரி நல்ல அம்சமாக உள்ள பெயர் கொண்ட அன்பன்களை வழிபட்டு வரலாம் உக்கரதேங்களை வழிபடாமல் நல்ல சாந்தமான அழகு பொருந்திய அம்சமாக மகாலட்சி அம்சமாக பொருந்திய அம்மன்களை யாருந்தாலும் அவங்கள வழிபட்டு வரலாம் நீங்கள் அது பண்ணுறது தான் நல்லது வெள்ளிக்கிழமையில் பண்ணுங்கள் சுக்கர பயிற்சியாக இருக்கிறனால திங்கட்கிழமை உங்கள் ராசியாக அதுக்கு பண்ணலாம் கடகராசியாக இருக்கனால இது மாதிரி பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தானந்தர்மன் பார்க்கும்போது நீங்களும் வந்து திருநங்கைக்கு வந்து நிறைய உதவி பண்ணணும் அவங்க நிறைய பண்ண பண்ண உங்களுக்கு நல்லது நடக்கும் அவங்ககிட்டேருந்து காசு வாங்க கொடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது வாங்கி வச்சிட்டிங்கன்னா இன்னும் விசேஷம் கொடுக்க மாட்டாங்க அது எப்படி கொடுத்து வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது மாதிரி பண்ணலாம் அவங்க தானதரம் பண்ணலாம் தானதரம் மட்டும் இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் துணிமணி வாங்கி கொடுக்கலாம் அதெல்லாமே செய்யலாம் வெறும் காசு மட்டும் தான் கொடுக்கணும் நினைக்காதீங்க அது இல்லாமல் இன்னைக்கு கடவுளை இருந்த பெண்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இவங்களாம் கஷ்டப்பட்டவங்களா இருந்தால் ஏழை ஏழு இவங்களா இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க நான் சொன்னக்கூடிய அந்த அம்ஸ் அம்மன் அம்சமாக விளங்கக்கூடிய தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க சுக்கரனுடைய சுக்கரனை வழிபட்டுவாங்க சுக்கர காயத்தை படிச்சுட்டு வாங்க தேவங்களுடைய காயத்தில் தெரிஞ்சால் அதை படிச்சுட்டு வாங்க எல்லாமே நல்லது நடக்கும் அது கடை ராசிக்காக உள்ளவங்க நெருக்கமாக போகிறோம் கண்டிப்பாக செய்வீங்க நிறைய தியான மார்க்கமாக செய்வீங்க பயணங்கள் நிறைய வந்துன்னு இருக்கும் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அதையும் நான் சொல்லி ஆகணும் பயணங்களில் கவனமாக இருக்கணும் அதனால் செவ்வாய் இவங்க ராசியில் இருந்ததுக்குனால நீசமாக இருக்கார் அதனால் சில சில பிரச்சனைகள் சிறு சிறு விபத்துகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் தச்சுட்டு வந்துடுவீங்க அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதனால் உங்களுக்கு நல்லதாக இருக்கார் அதனால் எல்லாத்துலேயுமே ஏற்றமாக இருக்க போறீங்க இந்த சுக்கர பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு எல்லா அம்சமும் சேர்ந்து விளங்கக்கூடியதாக இருக்க போகுது எல்லா வாழ்க்கையும் சுகமான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து நல்லா சிறப்பாக சந்தோஷமாக இருக்க போறீங்க கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்